வணக்கம். சற்று நேரத்துக்கு முன்னே ஆளுங்கட்சி சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் எங்கள் பகுதியில் ஓட்டு கேட்டு வந்தாங்க. என் வீட்டுக்கு நாலு வீடு முன்னாடியே நான் ஒரு வேலையை போயிருந்தேன். அங்கேயே பேம்ப்ளெட் கொடுத்தாங்க. நான் வந்து வாங்க மாட்டேன்ட்டேன். கொடுத்தவர் என்னப்பா கையில் கூட வாங்க மாட்டேன் அப்படின்னாரு. ஆமாம் சார், அந்த அளவுக்கு மனசில் வலி. அவங்க தான் ஒம்பது வருஷமாக எதுவும் செய்யலைன்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் ஓட்டை மாற்றி போட்டோம். ஆனால் நீங்களும் மூணு வருஷமாக செய்யலை முதலமைச்சர். உடனே எங்கள் பகுதி ஒன்றிய செயலாளர் என்ன என்ன கேட்டார், இந்த மாதிரி எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு முதலமைச்சர், ஆனால் இது வரைக்கும் நிறைவேற்றலை. அது கவன ஈர்ப்பு விஷயமா நாங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு போராட்டம் கிட்ட சென்னையில் பண்ணோம், கவன ஈர்ப்பு போராட்டம் அற வழியில். ஆனால் எங்களை பிடிச்சி சத்தத்தில் தான் வைக்கிறாங்களே தவிர எங்களுக்கு எங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கல. உடனே கூட வந்தார், இல்லை இல்லை செய்வார் செய்வார் அப்படின்னாரு. ஆமாங்க செய்வார், மூணு வருஷமாக செய்யாத இன்னும் ரெண்டு வருஷம் செய்வார், நாங்கள் எப்படி இது பண்ண முடியும்? இல்லைப்பா செய்வார்ப்பா, கல் தான் த எங்கள் தலையில் போடுவாங்க போல இருக்குது, அதனால தான் நாங்கள் யாரும் ஓட்டு போடுறதா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். கொஞ்ச நேரத்தில் பக்கத்து வீட்டெல்லாம் பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்கும் பேம்ப்ளெட் எடுத்துன்னு வந்தாங்க. ஐயா இப்போ தானே ஐயா சொன்னேன், அதனால தான் நான் வெளியே நான் போர்டு வச்சுருக்கேன், புரியுதுங்களா? முதல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட ஓட்டு கேளுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே கூட வந்த கட்சிக்காரங்களாம் நின்று இந்த போர்டெல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட ஒன்றுமே பேசலை. ஏன்னா அவங்களால எதுவும் பேச முடியாது. அதனால நீங்கள் மக்கள் பயப்படுறீங்க பாருங்க, வச்சா எதனா கட்சிக்காரன் நம்மளை கேள்வி கேட்பாங்களோ, ஏன்னா அவங்க பண்ண தப்பு தான் நம்ம சுட்டி காட்டுறோம். தேர்தல் வாக்குறுதி சதுரங்க வேட்டை மாதிரி ஆசையை தூண்டி, ஏன்னா நம்ம படிச்சுட்டு அந்த அதிமுக கம்நாட்டி எதுவும் செய்யலை, அவங்க தான் செய்யலை, இவனுங்களானா செய்வாங்கன்னு நம்பி தான் நம்ம இவங்களுக்கு ஓட்டு போட்டோம். இவங்களும் அதே மாதிரி நாங்களும் ஒரு கட்டை ஒரு ஒரு குட்டையில் ஒரு மட்டைங்க தான் அப்படின்ற மாதிரி நிரூபிக்கிறாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறோம். அதனால் யாரும் பயப்படாதீங்க. எந்த ஒரு அரசியல் பாருங்க, நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னே திருச்சியில் ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க பாருங்க, கல்வி அமைச்சரையே வந்து கேட்டு அமைச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி யார் வேணாலும் நம்ம கேள்வி கேட்கலாம், நம்மளுடைய உரிமை இந்த நேரம். அதனால் தயவு செஞ்சு யாரும் பயப்படாதீங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி இந்த பதாகையை வச்சு வீடியோ போடுங்க. நன்றி. மின்னல் ரவி.